விடுதலை புலிகளின் அதாவது விடுதலை புலிகளை.
ஐயாவோட ரெண்டு பேரும் கலந்துரையாடல் செய்யணும்.
அரசாங்கத்துடைய பங்காளியாக இருந்தவரான் இந்த அனுரகுமார
அஞ்சு மாவட்டத்தையும் ஒன்றிணைச்சு பார்த்தீங்கன்னா இந்த
திசாரம் மூன்றாம் கட்ட ஆய்வும் இருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் நேற்று வரை இரண்டாம் கட்ட ஆய்வு விடுதலை இல்லை என்ற பின்னர் அவர் இந்த உண்மையை சொல்ல வருகின்றார். அதுவும் குறிப்பாக
தாய் தமிழ் வணக்கம். நாங்கள் இன்றைக்கி எங்கே நிற்கிறோம்னா கிட்டுப்பூங்கால நிற்கிறோம். கிட்டுப்பூங்கால பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் சர்வதேச விசாரணை கோரி காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளால் இன்றைய தினம் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்படுகின்றது. கிட்டுப்பூங்காலேருந்து செம்மணி வரை இந்த நடைபவனியானது செல்ல போகிறது. அதை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே எங்கள் வலிந்து காணாமப்பட்ட உறவுகளின் உறவுகள் இந்த இடத்துல வந்து சாத்தியமாக நிற்கிறார். அவையில் கையெழுத்து போராட்டம் முன்னெடுக்கணும். அந்த வகையில் இந்த காணொலி அமைய போது அந்த சேனலுக்கு புதுசாக மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவு தாங்க. காணொலி தொடர்ந்து பார்ப்போம் நடக்குது. பார்த்தீங்கன்னா ஊர்தியானது சங்கிலியன் சிலைக்கு முன்னால் வந்து கொண்டிருக்குது போராட்டத்துக்காக. எங்கள் உறவுகள் பார்த்தீங்கன்னா இப்போ ஆர்ப்பாட்டத்துக்கு சென்று கொண்டிருக்கார்கள். சிஸ்டர் மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ கையெழுத்து வச்சு போராட்டம் தொடங்கப்பட்டு கொண்டிருக்குது. அஞ்சு மாவட்டத்தையும் ஒன்றிணைச்சு பார்த்தீங்கன்னா இந்த ஆர்ப்பாட்டமானது இடம்பெறுது. அதை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே சிங்கள ஊடகவியலாளர்கள் அதிகம் அளவில் இன்றைய தினம் வந்திருக்கிறார்கள். கிருபானா தான் செம்மணி சிந்துபாத்தி சுடலேன்ற வழக்காளி, அதோட அங்கே நிர்வாக உறுப்பினரும் அண்ணா தான் இந்த கேஸை இப்போ வழக்காடி கொண்டிருக்கிறார். இது சம்பந்தமாக உங்கள் கருத்து சொல்ல முடியுமா?
அதாவது செம்மணி தொடர்பாக கடந்த பதினாலாம் தேதி நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டு வழக்கு நடைபெற்று அந்த வழக்கின் பிரகாரம் மூன்றாம் கட்ட ஆய்வும் மாதிரி ஆய்வும் இடம்பெற வேண்டும் என நீதிமன்றம் கட்டளையிட்டிருக்கின்றது. அதுவும் குறிப்பாக அன்றைய வழக்கில் தொல்பொருள் பேராசிரியரும் சட்ட வைத்திய அதிகாரிகளும் தன்னுடைய அறிக்கைகளை சமர்ப்பித்திருந்தார்கள். அந்த அறிக்கையிலே அதனை விட ஸ்கேனிங் தோற்றப்பாட்டின் அடிப்படையில் தற்பொழுது காணப்படுகின்ற உடல்கள் போன்று அதே மாதிரியான அதிகம் அதிகமான எண்பு தொகுதிகள் காணப்படுவதற்கான சான்றுகள் இருப்பதாக அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் நேற்று வரை இரண்டாம் கட்ட ஆய்வின் முப்பத்தி ஏழாவது நாளான நேற்று வரை நூற்றி எண்பத்தி ஏழு எண்பு தொகுதிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. நேற்று பத்து எண்பு தொகுதிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. எனவேதான் நாங்கள் இங்கே மிகவும் உறுதியாக நாங்கள் கூறுவது யாதெனில், தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு காலப்பகுதியிலே காணாமலாக்கப்பட்ட அறுநூற்றி இருபத்தி எட்டு பேரும் அதனை விட தொண்ணூற்றி ஆறிலிருந்து ரெண்டாயிரம் வரையான காலப்பகுதி காணாமலாக்கப்பட்ட மூவாயிரம் ஆயிரமான பொதுமக்கள் இவ்வாறு படுகொலை செய்யப்பட்டு இங்கே புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்ற வரலாற்றினை நான் வழக்காளியாக கூறவில்லை. தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு கிருசாந்தி படுகொலையுடன் தொடர்பட்ட சோமரட்ன ராஜபக்ச நீதிமன்றத்துக்கு கூறியதும், அதன் பின் தற்போது இந்த செம்மணி படுகொலை வெளியே வந்த பின்னர் அவர் இரண்டு தடவைகள் தனது மனைவியினூடாக ஜனாதிபதிக்கும் சர்வதேசத்துக்கும் தெரியப்படுத்திய விடயம் ஜாதனில் இலங்கையினுடைய நீதித்துறையும் சட்டமா திணைக்களமும் இதற்கான ஒரு நீதி விசாரணையை மேற்கொள்ள மாட்டாது என்ற அடிப்படையில் இதை சர்வதேசத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும் என சிங்கள ராணுவ சிப்பாய் கூறியிருக்கின்றார். நாங்களும் அதனைத்தான் கூறுகின்றோம். ஆகவே இது தொடர்பான விசாரணை சர்வதேசத்துக்கு கொண்டு செல்லப்பட வேண்டும். அதன் அடிப்படையிலான விசாரணையின் அடிப்படையில் இந்த உண்மைகள் வெளியே வரும். அதுவும் குறிப்பாக இந்த செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தை சோமரட்ன ராஜபக்ச தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு குற்றவாளியாக்கப்பட்டு தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு இந்த இடத்தை காண்பிப்புக்காக வருகின்ற போது இந்த சுடலை பகுதிக்கு வந்ததாகவும் சில நிமிடங்கள் அதில் நின்று அவர் திரும்பியதாகவும் மக்களுடைய தகவல் இருக்கின்றது. அதற்கு மிக பிரதான காரணம் அவர் கூறியவாறு சில தினங்களுக்கு முதல் அவர் கூறியவாறு சந்திரிகா குமாரதுங்க இதனை மறைப்பதற்கு அவருக்கு பொது மன்னிப்பு அளிப்போம் என்ற சாட்சியங்களை புரள்வு செய்வதற்கான ஒழுங்கமைப்பின் அடிப்படையில் அவர் தெரியப்படுத்தவில்லை. இன்று இருபத்தி ஏழு வருடங்களுக்கு பின்னர் தனது விடுதலை இல்லை என்ற பின்னர் அவர் இந்த உண்மையை சொல்ல வருகின்றார். அதுவும் குறிப்பாக அரியாலையுடைய மணியந்தோட்ட பகுதியில் புதிய மனித இருப்பதாக அவர் தகவல் தந்திருக்கின்றார். அது தொடர்பான மக்களுடைய கருத்தும் இருக்கின்றன. அது உண்மை என்பது நிச்சயம் உறுதி. எனவே இவ்வாறான ஒரு சுயாதீனமான சர்வதேச விசாரணை மட்டும் இடம்பெறுகின்ற போது மட்டும்தான் இதனுடைய உண்மைகள் வெளியே வரும் என்பதனை நான் இந்த இடத்தில் கூற விரும்புகிறேன்.
நடப்பாண்டிலே இருக்கிற இந்த அரசாங்கம் உங்களுடைய செம்மணி விவகாரத்துக்கு ஒரு தீர்வை தரும் என்ற நம்பிக்கை இருக்கிறதா இல்லையா என்றதுக்கு அப்பாற்பட்டு தற்போது முன்னாள் ஜனாதிபதி அவர்களை கைது செய்து தடுப்பு காவலில் வைத்திருக்கிறார்கள் என்று நாங்கள் அறியக்கூடிய மாதிரி இருக்கிறது. அந்த வகையிலே ஜனாதிபதிகள் மீது கூடி கைதுகளை மேற்கொள்கிற இந்த என்பிபி அரசாங்கம் செம்மணியில் சம்பந்தப்பட்டவர்களை தக்க தக்க விசாரணைக்கு உட்படுத்துமா?
இல்லை, நிச்சயமாக இல்லை. ஏனென்றால் இதை நீங்கள் ரெண்டு அடிப்படையில் இதை நோக்க வேண்டும். ரணில் விக்ரமசிங்க கைது என்பது அரசியல் பழிவாங்கலாகவோ அல்லது சிங்கள மக்களுக்குரிய ஒரு நீதியாக நியாயமா நியாயமாகவும் தமிழ் மக்களுக்கு ஒரு நீதியாகவும் அவர் வழங்குகின்ற காலங்காலமாக அந்த நடைமுறை தான் பின்பற்றப்பட வருகின்றது. அதுவும் குறிப்பாக தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு இந்த காணாமல் போதல் இடம்பெறுகின்ற போது சந்திரிகா அரசாங்கத்துடைய பங்காளியாக இருந்தவரான் இந்த அனுரகுமார திசாநாயக்க பிரதி அமைச்சர் பதவியையும் வகித்திருந்தார். இறுதிப் போர் காலத்தில் இந்த இறுதிப் போரை முடிப்பதற்கு மஹிந்த ராஜபக்சக்கு பூர்ண ஆதரவு வழங்கி முப்பதுக்கு மேற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினருடைய ஆதரவுகளை வழங்கி இராணுவத்துக்கு சிங்கள இளைஞர்களை திரட்டிக் கொண்டிருந்த போரை முடிப்பதற்கு வடக்கு கிழக்கு தேசத்தை பிரிப்பதற்கும் சுனாமி கட்டமைப்பை அகற்றுவதற்கும் ஒரு நீதியாக செயற்பட்டவர்கள் நிச்சயமாக இதுக்கு நீதி விசாரணை செய்ய போவதில்லை. இது ஒரு கண்துடைப்பான விடயமாக நான் பார்க்கின்றேன். ஏனெனில் சர்வதேச நீதி விசாரணை தொடர்பாக செப்டம்பர் மாதம் நடைபெறவுள்ள மனித உரிமை கூட்டத்தொடரில் இந்த அவர்களுடைய சர்வதேசத்தை ஏமாற்றுவதற்காக இங்கே ஒரு உள்ளக நீதிமுறை ஒரு நீதியாக நடக்கின்றது என்ற தோற்றப்பாட்டை உருவாக்குவதற்காக இதை செய்திருக்கின்றார்கள் ஒழிய நிச்சயமாக இவர் இதுக்கான விசாரணைகளை செய்ய மாட்டார்கள் என்பது கடந்த கால நீதி விசாரணையும் சட்டமாதினைகளும் செயற்பட்ட விதமே அதை தெளிவாக காட்டுகின்றது. இதனை அனுரகுமார திசாநாயக்கம் பின்பற்றி வருகின்றார்கள் என்பதுதான் யதார்த்தம். எனவே நாங்கள் இதனை முற்றுமுழுதாக நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை.
நன்றி அண்ணா.
இதில் பார்த்தீங்கன்னா வீதியில் போகிற எங்களோட உறவுகளும் இந்த இடத்துல சைன் வச்சு ஆதரவை வழங்கி கொண்டிருக்கிறோம். தாங்களாவே முன் வந்து முன்னாள் அரசியல் தலைவர் ஆனந்த சங்கரி ஐயா இப்ப இந்த இடத்துல வந்திருக்கிறார். இப்போ சிவாஜிலிங்கம் ஐயாவோட ரெண்டு பேரும் கலந்துரையாடல் செய்யணும்.
இப்போ அங்கே இங்கேன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொருவரையும் காய்ச்சி உங்களுடைய ஆள் யார் என்ன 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 கேள்விப்பட்டீங்க அப்படி எல்லாரும் இந்த இந்த இதில் கலந்து கொள்கிற ஆட்கள் எல்லாரும் இள இளப்பை வளர்ந்தவர்கள் எல்லாரும் தனித்தனியே விசாரிக்கப்படணும். அப்படி கமிட்டி ஃபார்ம் பண்ணி அப்போ ஓரளவு தெரியும். இப்போ எங்களுடைய குடும்பத்திலேயே சின்ன பொடியிலே ரெண்டு பேர் இருக்காங்க, பெரிய ஆட்களும் இருக்காங்க.
அதனோட நான் நாங்களே சில்லறையாக எடுக்கல. இவ்வளோ வந்ததே பெரிய காரியம். எனக்கு பெரிய சந்தோஷமாக இருக்கிறதுனா அப்படியே சூழ்நிலை நாங்கள் வாழ்ந்தோம்.
இந்த அரசாங்கம் இந்த மக்களுக்குரிய தமிழ் மக்களுக்குரிய நீதி பெற்றுக் கொடுக்கும் என்று நம்புறீங்களா?
இல்லை, அது நாங்கள் அணுகிற முறையை பொறுத்து. நான் நினைக்கிறேன் இப்போ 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 எல்லாரும் இப்படி ரெண்டு ஆட்கள் காணையில் காணையிலன்னு சொல்கிற முடியும். எங்கள்கிட்ட லிஸ்ட் இருக்கா இன்னார் இன்னார் காணையில். அப்போ இன்னார் இன்னார் காணையிலன்னு வரைக்கும் அந்த குரூப் குரூப்பாக இந்தந்த இடத்துல இந்தந்த இடத்துல தானாக ஒரு ஃபார்மேஷன் வந்துடும். இப்போ நாங்கள் சும்மா எல்லாரும் வந்தோம், யார் யார் அங்கேருந்து வந்தேன்னு தெரியாது. அப்படி ஒரு இன்றைக்காக நீங்கள் செய்யணும். உண்மையில என்ன நடக்கிறா, நான் இவ்வளோ நடந்தேன், இன்றைக்கு தான் இவ்வளோ நடந்திருக்கேன். என்னென்னா இன்றைக்கு ஒவ்வொரு எந்தெந்த இடத்துல ஆட்கள் வந்தாங்க அவைய வச்சு ஒரு சின்ன ஒரு குரூப் ரெண்டு ரெண்டு பேர் அவன் பேர் அந்த ஊரில் நடந்தேன். யாரால காலையில் என்ன நடந்தது அவர் ரெண்டு ஆலோசனை நான் கேட்பேன். ஒவ்வொரு பகுதி நடக்க போகுது. இது காலத்துக்கு காலம் காட்டி போட்டு போகிறோடைய சீரியஸாக எடுக்கணும்னு எழுத்துல வரும். இப்போ இல்லை எழுத்துல இருக்குது இல்லை தானே. அதை வேற பண்ணணும். அதை வேற பண்ணுறதுக்கு எங்களுடைய இங்கே உள்ள இளைஞருடைய ஒத்துழைப்பு தேவை. இடத்தை பிரியுங்க. ஒவ்வொரு தொகுதி ஒவ்வொரு தொகுதியில் உள்ள ஒவ்வொரு முக்கியமான பகுதி ஒவ்வொரு தொகுதிக்கு ஒரு கிளை ரெண்டு கிளை இருந்தால் போதும். பெரிய தொகுதியாக இருந்தால் ரெண்டு கிளை வச்சு அவங்க அவர்கிட்ட போய் பதியணும். ரெண்டு பேருக்கு பிரச்சனை செய்யணும். அதில் காலையில் என்ன நடந்து எப்போ சொல்கிறோம் அதை செய்யறதுக்கு ஒன்று செய்யணும். நீங்கள் என்ன நான் சொல்கிறேன் அதுதான் செய்ய வேண்டியது. அது அப்படியே ஒன்றுக்கு இன்றைக்கு இல்லைபடியாக கண்டிப்பாக நீங்கள் செய்யணும்.
சரி ஐயா.
என்னுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு எந்த நேரம் வரும். எனக்கு வேறு தொழில் இல்லை. எனக்கு தொண்ணூற்றி மூணு வயசு. நான் எங்கேருந்து வாரேன்னு உங்களுக்கு தெரியாது. இவ்வளோ கஷ்டப்பட்டு வாரேன்னு தெரியாது. எனக்கு அந்த ஆர்வம் இருக்குது. சிவாஜி தெரியும் எந்த காலம். அதை மாதிரி சீரியஸாக இருக்கிறேன்டா நான் சொன்ன ஐடியாவை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. என்னால் முடிஞ்சால் நாங்கள் கிளர்ச்சியில் செய்வோம். அந்தந்த ஆகத்தை பொறுப்பு மெம்பர்ஸ் இருக்கான் தானே, அந்த மெம்பர்ஸிட்ட பாருங்க. பார்லிமெண்ட்டுக்கு போக போகிறவங்க தேவையில்லை. நீங்கள் யாராவது எங்களை இடத்துலேருந்து காண என்ன நடந்தது எல்லாரையும் ஒரு லிஸ்ட் கொடுக்க முடியுமே.
நீங்க வாகனத்துல வாங்க, நீங்க வாகனத்துல வரணும்.
இன்றைக்கு ஆகஸ்ட் மாதம் முப்பத்தோரா முப்பதாம் தேதி சர்வதேச கட்டாயமாக காணாமல் போகப்பட்டவருடைய தினம் அனுஷ்டிக்கப்படுகின்றது. அந்த நேரத்திலே இன்றைக்கு எங்களுடைய தமிழர் தாயத்திலே தமிழர் தாயத்திலே கட்டாயமாக காணாமல் போக செய்யப்பட்டவருடைய எண்ணிக்கை நாற்பதினாயிரத்துக்கு மேற்பட்டது என்று ஐநா புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்ற இந்த சூழ்நிலையிலே இன்றைக்கு வடக்கிலும் கிழக்கிலுமாக இந்த கட்டாயமாக காணாமல் போகப்பட்ட பிரச்சனையை முன்னிறுத்தி ஊர்வலங்கள் நடைபெற இருக்கும் சூழ்நிலையிலே பாதிக்கப்பட்ட மக்களும் அதே போல சமுதாயத்துடைய ஏனைய மக்களுமாக பல்கலைக்கழக மாணவர்கள் உட்பட அரசியல் கட்சியினர், ஆர்வலர்கள், தமிழின ஆர்வலர்கள் கலந்து கொண்டு இன்றைக்கு வடக்கிலே யாழ்ப்பாணம் கிட்டு பூங்காவிலிருந்து செம்மணி சிந்துபாத்தி மயானம் வரை இந்த பேரணி நடைபெற இருக்கிறது. அதே போல மட்டக்களப்பிலே கல்லடி பாலத்திலிருந்து காந்தி பூங்கா வரை நடைபெற இருக்கிறது. ஆகவே இந்த செய்தி இத்தனை வருஷங்கள் கடந்தும் இவர்களுக்கு ஒரு முடிவு இல்லை. ஆகவே உள்நாட்டு பொறிமுறையின் கீழ் எங்களுக்கு எந்த நீதியும் கிடைக்காது என்ற நிலைமையில தான் சர்வதேசத்தை நோக்கி இந்த கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. இதற்கான முடிவை வெகு விரைவிலே தர வேண்டும். அதே போல நடைபெற்ற படுகொலைகளுக்கு, இனப்படுகொலை உட்பட மற்ற குற்றங்களுக்காக ஒரு ஈடு செய் நீதி, ரெமடியல் ஜஸ்டிஸ் என்று சொல்வார், அது போன்ற விடயங்கள் கிடைத்து ஒரு அரசியல் ரீதியாக எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கிறதுக்கு சர்வதேச சமூகத்தை நோக்கி நாங்கள் இந்த கோஷங்களை எழுப்ப வேண்டும். அவர் போனார் இவர் போனார் என்று எங்கள் ஒவ்வொருவருக்கும் கடமை இருக்கின்றது. அந்த வகையிலே இதிலே பேரெழுச்சியாக கலந்து கொள்ள வேண்டும் என்று கலந்து கொள்பவர்களுக்கு எனது நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இல்லை, இதிலே நான் மீண்டும் மீண்டும் பல இடங்களிலே சொல்லுகின்ற ஒரு குற்றச்சாட்டு என்னவென்றால், செம்மணி அரங்கேறி கொண்டிருந்த காலப்பகுதியிலே சந்திரிகா அம்மையார் ஆட்சி பீடத்தில் இருந்தவர். இந்த சந்திரிகா அம்மையார் தான் ஜேவிபியினருக்கு மன்னி பொது மன்னிப்பு அளித்து அவர்களை அரசியல் நீரோட்டத்துக்கு கொண்டு வந்தவர், அவர்கள் மீதான தடையை தளர்த்தி விட்டவர். அதன் பின்னர் சந்திரிகாவினுடைய யுத்தத்துக்கு பிரதானமாக முண்டு கொடுத்தது இந்த ஜேவிபி. இப்பொழுது அந்த ஜேவிபியில் இருக்கக்கூடிய டில்வின் சில்வாக இருக்கலாம், அனுரகுமார திசாநாயக்காக இருக்கலாம், அவர்களோடு தொடர்பட்ட இந்த அரசாங்கத்தின் மிக முக்கிய நபர்களாக இருக்கின்றவர்கள் அன்றைய காலத்திலே யுத்தத்துக்கு மிக தீவிரமான ஆதரவை சிங்கள மக்கள் மத்தியிலே விதைத்துக் கொண்டிருந்தவர்கள் தான் இவர்கள். ஆகவே இவர்களும் இந்த கொலைகளுக்கு ஒரு விதத்திலே பொறுப்பு கூற வேண்டியவர்களாகத்தான் இருக்கிறார்கள். இந்த விடயத்திலே இவர்கள் நியாயமாக நடப்பார்களா என்பது எனக்கு தெரியாது. ஆனால் இன்னும் ஒரு விடயத்தையும் நாங்கள் சொல்ல வேண்டும். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இரண்டாவது தடவையாக நீதிமன்றத்திலே முற்படுத்தப்பட்ட பொழுது அங்கே அரசாங்க தரப்பினுடைய சட்டவாதியாக சட்டமாதிபர் திணைக்களத்திலிருந்து தோன்றியவர் சொன்ன விடயம் உங்களுக்கு ஞாபகம் இருக்க வேண்டும். இந்த ரணில் விக்ரமசிங்கவை நாங்கள் அரச சொத்தை சூறையாடினார் என்று நாங்கள் கைது செய்திருக்கிறோம். ஆனால் பாருங்கள், ஒரு நாள் கூட அவரை நாங்கள் விளக்கமறியலிலே வைக்க முடியாத ஒரு நிலைமைதான் இங்கு இருக்கிறது என்று அவர் சொல்லியிருக்கிறார்.
கைது செய்யப்பட்டு விளக்கமறியல் வைக்கப்பட்ட உடன் நேரடியாக அவர் வைத்தியசாலைக்கு தான் சிறைச்சாலை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு பின்னர் தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றப்படுகின்றார். ஆகவே இவ்வாறு தான் இந்த உள்ளக பொறிமுறை இருக்கிறது. இந்த உள்ளக பொறிமுறையில் அரசாங்க தரப்பே அந்த உள்ளக பொறிமுறையில் நம்பிக்கையற்றவர்களாக, நம்பிக்கையீனம் கொண்டவர்களாக நீதிமன்றத்திலேயே முறையிட்டிருக்கின்றார்கள். இதுதான் இந்த நாட்டின் நிலைமை என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இவ்வாறான ஒரு பொறிமுறைக்குள் நாங்கள் எவ்வாறு தமிழ் மக்கள் எவ்வாறு பாதிக்கப்பட்ட தமிழ் மக்கள் எவ்வாறு பாதிக்க எங்களை பாதிக்க செய்தவர்களிடம் இருந்து அல்லது எங்களுக்கு அழிவை தந்தவர்களிடமிருந்து நியாயத்தை பெற்றுக்கொள்வது என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாகத்தான்.
நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா உங்கள் முல்லைத்தீவு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் ஒரு புதிய ஒரு பிரச்சனை தொடங்கியது. இராணுவம் வந்து நிலத்தை கேட்டு ஒரு உங்களிடம் ஒரு மனு கோரியதாக தகவல் கிடைக்கிறது. அது சம்பந்தமாக கூற முடியுமா?
ஓ, நிச்சயமாக முல்லைத்தீவு கேப்பாப்பிலவில் இராணுவத்தினர், கடற்படையினர், விமானப்படையினர் என்று சொல்லி அவியல் இன்னும் நூற்றி தொண்ணூறு ஏக்கர் காணி, மக்களுடைய காணி இன்னும் விடக்கூடிய நிலைமையில இருக்கு. ஆனால் அந்த மக்கள் இன்றைக்கும் அகதியாக தான் வேறு இடங்கள்ல இருக்கு. அந்த மக்களோட காணி விடுறதுக்கு என்று ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்க நேற்று டிசிசி மீட்டிங்கில் கொண்டு வந்து தங்களுக்கு இன்னும் கொஞ்சம் காணி விமானப்படையோட ஆண்டிய பகுதியில் வேணுமென்று கேட்டவிய. அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதாவது சபையில் அதை தடுத்து என்னென்னா இப்போ யாரோட நீங்கள் சண்டை பிடிக்கிறீங்களென்று கேட்டாங்க. மற்றது மக்கள்கிட்ட காணி விடே இல்லை, மக்களுக்கு விட்ட காணியை அந்த காணியில் விவசாயி ஏற்கனவே இப்போ விவசாயம் செய்து கொண்டு தான் இருக்கிறார். அந்த காணியையும் கொடுங்குறாண்டா இது என்ன இது என்ற கேள்வியை கேட்டு பொதுமக்கள் அவ்வளோ பேரும் இதுக்கு மறுப்புன்னு சொல்லி நேற்று கூட்டத்தில் தீர்மானம் எடுத்து அந்த காணி வழங்கலாண்டு அதை தெளிவுபடுத்தி விட்டாங்க. அது வழங்கப்படாண்டு நம்புகிறோம். அல்லது அத்துமீறி அவியல் எடுக்கிறேன்டா அது பிறகு பார்த்துக்குவோம் நாங்கள்.
மற்ற இன்னும் ஒரு கேள்வி இந்த இடத்துல உங்களுக்கு கேட்க விரும்புகிறோம். இந்த ஜன நடப்பாண்டில் இருக்கும் இந்த அரசாங்கம் தற்பொழுது தென் தென்னிலங்கையில் அதிகமாக கைதுகளை செய்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த தமிழினத்துக்கு செய்யப்பட்ட மாபெரும் ஒரு மனித புதைகுழிகள் மற்றது மனித கொலைகள் சம்பந்தமாக அரசு நடவடிக்கை எடுக்குமா?
நிச்சயமாக தம்பி, இது நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சி சார்பாக எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்களும் முதல் முதல் ஜனாதிபதியை சந்திக்கல கூட இந்த கோரிக்கையை நாங்கள் வச்ச நாங்கள் நாங்கள் வச்ச கோரிக்கைண்டா எங்களுடைய தீர்வு காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்குரிய விடிவுகள் அல்ல அதற்குரிய தீர்வுகள், மற்றது சிறையில் இருக்கிற கைதிகள், எங்களோட நிலப்பறிப்புகள், இது உட்பட தான் நாங்கள் கதைக்கிறது கூடுதலாக. அப்போ அந்தபடி எங்களை கதை கேட்க உறுதிமொழி தந்தவர் நாங்கள் இப்போதான் வந்து ஒரு கொஞ்சம் நாளாகுது. அதுக்குள்ள நாங்கள் நிச்சயமாக இந்த விடயங்களில் கவனம் எடுப்போம் என்று அவர் கருத்து சொன்னவர். இதை தவிர இப்போ மோசமாக தான் போய்கொண்டிருக்கு. இப்போ புதகுழிகள் என்று பார்க்க முல்லைத்தீவு கொக்குத்துருவா புதகுழி ஐம்பத்தி ரெண்டு பொடிகள் இனங்காணப்பட்டு அதன் அறிக்கை கூட வந்துட்டுது, உங்களுக்கு தெரியும். ஆனால் அது போக நான் ஏற்கனவே சொன்னான், இந்த விடயத்தில் வட்டுவால் பகுதியில் முழுமையாக கையளிக்கப்பட்டவர்கள், அடுத்த முகாம்களில் கையளிக்கப்பட்டவர்கள், கடலில் கை கைது செய்யப்பட்டவர்கள், இதை தவிர வெள்ள வேன்கள் மூலமாக கடத்தப்பட்டவர்கள் என ஏராளமானவர்கள் அந்த ஏராளமானவர்களை அவர்களின் உறவுகள் தேடிக்கொண்டுதான் இருக்குது. இன்றைக்கு எத்தனையோ தாய்மார் இறந்து விட்டோம், அதுக்குள்ள கூட தேடிக்கொண்டுதான் இருக்கணும். இன்றைக்கு கூட அது சம்பந்தமான மிகப்பெரிய ஒரு போராட்டம் இங்கே ஆயத்தமாகி கொண்டிருக்குது. இந்த நேரத்தில் நான் இப்போ கதைச்சு கொண்டிருக்கேன். இதில் செம்மணி புதவழி என்றது இவியன்ற கொடூரமான இதயத்தை, கொடூரமான சிந்தனைகளை, கொடூரமான எண்ணங்களை இப்போ வெளிச்சத்துக்கு காட்டியிருக்கு. கடவுள் இருக்கிறார் தம்பி, கடவுள் இருக்கிறபடியால இது உண்மையில பாருங்க, செம்மணி புதகுழின்ற விஷயமும் சரி, அல்லது கொக்குத்துடாய் புதகுழின்ற விடயமும் சரி, தற்செயலாக ஏற்பட்டு தான் கிண்ண ஒழிய இதுக்காக திட்டமிட்டு கிண்டப்படையில்லை, உங்களுக்கு தெரியும். இதுபோல எங்களுடைய வடக்கு கிழக்கு எங்கேயும் புதகுழிகள் உங்களுக்கு தெரியும் பல இடங்கள்ல. அப்ப இதுகளுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும்ன்றதுக்கான அத்திவாரங்களை கன தடவை போட்டு கொண்டு வரோம். நானும் பாராளுமன்றத்தில் உங்களுக்கு தெரியும் பல தடவை கதைச்சிட்டோம், கதைச்சு கொண்டிருப்போம். இன்றைக்கு போராட்டத்திலையும் ஈடுபடுறோம், இன்னும் போராடுங்கள். இது மாவட்ட ரீதியாக எங்களோட எட்டு மாவட்டத்திலையும் இது நடந்து கொண்டிருக்குது. இப்போ இன்றைக்கு யாழ்ப்பாணத்திலையும் மட்டக்களப்பிலையும் இது நடக்குது. இதுக்கு ஒரு தீர்வு தரத்தான் வேணும். சர்வதேசம் இதை பார்க்கணும். சர்வதேசம் இங்கே வந்து ஒரு போடி போக்கா எங்களை பேக்காட்டலாம் அல்லது ஏமாற்றலாம் என்ற எண்ணக்கூடாது. சர்வதேசம் இப்படி ஒரு அநியாய படுகொலைகள் எங்களோட இடத்துல, தமிழீழத்துல எங்களோட இடத்துல நடந்திருக்கின்றதை உணர்வோம். தமிழ் இடத்துல இப்படி நடந்திருக்கின்றதை உணர்வோம். அவர்கள் ஒரு நியாயமான தீர்ப்பை வழங்கணும். சர்வதேச நீதி வேணும் என்று தான் நாங்கள் கேட்கிறோம். நீதி வேணும், அதில் சர்வதேச பொறிமுறைகள்லாம் எங்களுக்கு தீர்வு கிடைக்கணும் தான் கேட்கிறோம். இதைத்தான் இந்த அம்மாமாரோ அப்பாமாரோ அல்லது உறவுகளோ எல்லாரும் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இந்த வகையில் இதுக்கு நீங்கள் எங்களை ஏமாற்ற முடியாது. இல்லாட்டிக்கு எங்களை அழிச்சு விடுங்க. உங்களை வடக்கு கிழக்கில் இருக்கிற எல்லாரையும் அழிச்சு விடுறேன்னா சர்வதேசம் ஏற்கனவே எங்களுக்காக போராடின ஆட்களை உங்களுக்கு தெரியும், இளைஞர்களை இந்த போராட்டத்தை தூண்ட வச்சது இலங்கை அரசாங்கம். ஆரம்பத்தில் போராடி இல்லை, பிறகுதான் இவியலை ஏமாத்தி கொண்ட கொண்டரேக்கான் போராடின. அந்த போராட்டத்தை அங்கீகரித்தபடியால தான் நீங்கள் பேச்சுவார்த்தை மேடைக்கு கூட அழைச்ச நீங்கள். அப்படி இருக்கேக்க பிறகு பயங்கரவாதிகள் என்று சொல்றீங்க. இதெல்லாம் என்னது ஏமாத்து வேலைகள் என்று புரியவில்லையா? இப்ப சர்வதேசம் எந்த மாதிரி வேற நாடுகளோடு சேர்ந்து விடுதலை புலிகள்ன்ற அதாவது விடுதலை புலிகளை ஒடுக்கினதோ உங்களுக்கு தெரியும், மௌனிக்க பண்ணதோ, அந்த வகையில் எங்களோட மக்களுக்கான தீர்வை சரியான முறையில் தரணும், சர்வதேசம் தலையிடணும் என்றதான் இந்த மக்களின் கோரிக்கை, எங்கட கோரிக்கை.
சரி, நன்றி ஐயா.
நேரத்திலே இந்த விசாரணைகள் என்பது உள்நாட்டு பொறிமுறைகளின் வாயிலாக நடைபெறுவதன் மூலம் தமிழ் மக்களுக்கு ஒருபோதும் நீதியான தீர்வை பெற்றுக்கொள்ள முடியாது. அது தமிழ் மக்களுடைய தீர்வை தாமதிப்பதும் சர்வதேசத்தை ஏமாற்றுவதும் அதே நேரத்தில் எங்களுக்கான தீர்வுகளை முடக்கி போடுவதுமான உத்தியாகத்தான் இருக்கும். அந்த அடிப்படையிலே பாதிக்கப்பட்ட மக்களாக இன்று ஒரு போருக்கு பின்னரான பதினாறு ஆண்டுகள் கடந்த நிலைமையிலே நாங்கள் சர்வதேசத்தை நோக்கி மீளவும் மீளவும் கோரிக்கை விடுக்கின்றோம். எங்களுடைய பிரச்சனைகள் சர்வதேசத்தினுடைய சாட்சியங்கள் சர்வதேசத்தின் முன்னிலையிலே விசாரணைக்குட்படுத்தப்பட வேண்டும். இதிலே சர்வதேச நாடுகள், சர்வதேச ஐநா போன்ற ஐநாவினுடைய திணைக்களங்கள் ஈடுபடுத்தப்பட வேண்டும். எங்களுக்கான நீதி சர்வதேச அரங்கிலே வழங்கப்பட வேண்டும். இந்த உள்நாட்டிலே ஒருபோதும் இந்த நாட்டிலே நூறு ஆண்டுகள் கடந்தாலும் எந்த நீதியும் வழங்கப்பட மாட்டாது. தமிழினம் என்ற ஒரு இனம் கொன்றளிக்கப்பட்டு, அதாவது வலுவு அடிப்படையிலே மென்வலுவாக இருக்கலாம் அல்லது வன்முறையாக இருக்கலாம், ஏதோ ஒரு அடிப்படையிலே இந்த நாட்டிலே இருந்து துடைத்தறியப்படக்கூடிய சாத்தியக்கூறு தான் இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே இந்த இனத்தினுடைய பிரதிநிதிகளாக இருந்து உடனடியான சர்வதேச விசாரணை, தடயங்களை ஆராய்தல், அதே நேரத்திலே சர்வதேச நீதியை கேட்டு நிற்கின்றோம்.